வணக்கம். Viji's Kitchenல இன்றைக்கி பாரம்பரியமான இனிப்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம், அதிரசம். அதுக்கு ஃபஸ்ட்டு காப்படி பச்சரிசி நல்லா தலை தட்டை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரிசி நல்லா ஊறினோடனே தண்ணியெலாம் வடிகட்டிட்டு காய வச்சிடலாம். இந்த பக்குவம் வரும்போது அரிசியை வந்து அரைச்சிருங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்து ரொம்பவும் நைஸாக இல்லாமல் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு சலிச்சுக்குங்க. எல்லா மாவையும் சலிச்சுட்டு நல்லா ஒன்று சேர்த்து நல்லா அமுத்தி விட்டுருங்க. மாவோட ஈரப்பதம் போகாமல் இருக்கிறதுக்காக மூடி வச்சுருங்க. இப்போ வெள்ளைப்பாகு எடுத்துடலாம். எந்த கப்பில் நீங்கள் பச்சரிசி அளந்தீங்களோ அதிலே 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் வந்து நல்லா இடித்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு வெல்லத்தை வந்து ஃபஸ்ட்டு கரைச்சி வடிகட்டிக்குங்க, அதில் உள்ள டஸ்ட்டு போகிறதுக்காக. இப்போ வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். வெல்லம் நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு செக் பண்ணிக்கோங்க. தக்காளி பதம் தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம் அதிரசத்துக்கு. தக்காளி பதம் வந்தோடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தக்காளி பதம் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவு வந்து போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, கெட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக. ஏலக்காய் தூளும் சுக்கு பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 1/4 ஸ்பூன் உப்பையும் சேர்த்துக்குங்க. நம்ம எப்போ இனிப்பு செஞ்சாலும் உப்பு சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டு மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நல்லெண்ணெயோ இல்லை நெய்யும் சேர்த்து எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. நான் வந்து முதல் நாள் சாயந்தரம் ரெடி பண்ணேன். மறுநாள் சாயந்தரம் தான் அதிரசத்தை போட ஆரம்பித்தேன். பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு. நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். மாவு நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு விநாயகரை பிடிச்சி வச்சிடலாம். ஆயில் சூடாகிட்டுருக்கு. வாழை இலையிலையோ இல்லை பால் கவர்லேயோ ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு அகலமாக தட்டிட்டு ஆயில் சூடானோடனே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஓரளவுக்கு ஆயில் சூடானோடனே லோ ஃப்ளேம்லேயே வச்சிடுங்க. பாருங்கள், அதிரசம் நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. ஒன் சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. ஆயிலோட சலசலப்பு தன்மை குறைஞ்சோடனே அதிரசத்தை எடுத்துடலாம். எடுத்துட்டு இன்னொரு கரண்டி எடுத்து ப்ரெஸ் பண்ணோம்னா எக்ஸஸ் ஆயிலெலாம் வெளியே வந்துடும். இதே மாதிரி எல்லா அதிரசத்தையும் போட்டு எடுத்துடலாம். பிகினர்ஸ் கூட நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா அதிரசம் உண்மையிலேயே சூப்பராக வரும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்டியான பாரம்பரியமான அதிரசம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாரம்பரியமான அதிரசம் ரெடி. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.